என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த விநாயக பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம், தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். இது அற்புதமான நாள், கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி அப்படின்னு சொன்னா கருடனுடைய நாள் இந்த நாள். ஓம் பக்ஷி ராஜாய வித்மகே சொர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாதுங்கிற மந்திரத்தை இன்னைக்கு ஒரு நூத்தி எட்டு முறையாவது நம்ம சொல்லணும். நம்ம குடும்பத்தில் என்ன ஆபத்துக்கள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கருட பகவான் அதை விலக்கி வைப்பார். இன்னைக்கு கருட பஞ்சமியை கொண்டாடுங்கள், மிகுந்த நன்மைகள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது ஒரு யோகம். அந்த குரு பகவானுடைய பார்வையினாலே இன்னைக்கு உங்களுடைய புகழ் கூடும், செல்வாக்கு கூடும், அந்தஸ்து கூடும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரும். ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நியூ கான்ட்ராக்டில் சைன் பண்ண முடியும். ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறீங்க, இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அது சம்பந்தமான அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடலாம். வியாபார பெருமக்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபம் உண்டு. மாணவர்களுக்கு ஆன்லைன் கோர்ஸ் இன்னைக்கு ஜாயின் பண்ணால் அது பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களை, மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா உங்களுக்கு விடிகிறது. தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரே, வேற என்ன வேணும்? தனகாரகன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். நல்ல தனலாபத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு தருவார். புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் இப்ப செய்வீங்க. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனைய உயர்வுனர் வள்ளுவர். எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு சொன்னார் பாருங்க. உங்களுடைய முயற்சி திருவினையாகும். நீங்க பண்ண போற முயற்சியினால இன்னைக்கு பொருளாதார நிலை உயரும், வியாபார நிலை உயரும், கல்வி நிலை உயரும். நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன் ராசியிலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம்.
தனகாரகன் குரு ராசியிலே அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் ராசியிலே வீற்றிருப்பது தெய்வ அனுக்கிரகம். மிக மிக ஒரு நல்ல நாளிலே மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். இன்னைக்கு நீங்க ஒரு வியாபார முயற்சி எடுக்க போறீங்க. அந்த வியாபார முயற்சி பின்னாலே உங்களுக்கு பேர் சொல்லும் மிக நல்ல முயற்சியாக, வெற்றி தரும் முயற்சியாக இருக்கும். அதே போல பெண் பார்க்கும் படலங்கள் வெற்றி பெறும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்த பொருளாதார பிரச்சனைகள் இன்னைக்கு நீங்கும். கல்வியிலே மிகச்சிறந்த வளர்ச்சியை நீங்கள் காணப்போறீங்க. கடகராசி என்பர்களே, ஒரு புதிய வெளிச்சம் வாழ்க்கையில வருதுங்கிறாங்க. இன்னைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய கிரகம் சூரிய பகவான், அவரே நம்ம ராசியில உட்கார்ந்திருக்கார். இந்த நாள் மிகச்சிறந்த வெற்றிகள் தேடி வரும். அரசு வழி ஆதரவு உண்டு, விஐபிகளுடைய நெருக்கம் உண்டு. ஆனால் உங்க தலைமையிடம், அரசியல் தலைமையிடம் நீங்க பேசணும்னு நினைப்பீங்க. சிலர் உங்களை பற்றி இன்னைக்கு கோள் மூட்டி விடுவார்கள், கவனமா இருக்கணும். பொருளாதார ரீதியா பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கூட போக வேண்டாம். யாரையும் நம்பி இன்னைக்கு கடன் கொடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இன்னைக்கு. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சிந்தனை மயப்பட்டு இருப்பீங்க. சிந்தனை செய்மனமே தீவினை அகன்றிடுமேன்னு சொன்னாங்க பாருங்க. உங்க சிந்தனை உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும். ஒரு வியாபார லாபத்திற்காக காத்திருக்கீங்க, நல்ல செய்திக்காக காத்திருக்கீங்க. அந்த நல்ல செய்தி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் நுரையீரல் சம்பந்தமா, இருதயம் சம்பந்தமா பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். பலருக்கு தொடைப்பகுதிகளிலே, கால் பகுதியில் இப்போ வலி இருக்கும், அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வளமான நாள், வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தை நீங்கள் தொடும் நாள், மிக நல்ல நாள் இந்த நாள். Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆட்சியாக இருப்பது ஒரு யோகம். அவர் நாலாம் இடத்தை பார்க்கிறார். புதுசா ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கலாம் அப்படின்னு பார்ப்பீங்க. குரு பகவானுடைய அருளும் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய பண உதவியும் கிடைக்கும். சுக்கிர பகவானும் பத்துல இருக்கார். குடும்பஸ்தானத்தை பார்க்கிற, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி அவர். குடும்பஸ்தானத்துக்கு பாக்கியத்தில் அவர் உட்கார்ந்திருக்கார். ஆகவே நல்ல திருமண செய்தி ஒன்று இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் தேடி வரும். மனைவி வழி குடும்பத்தினர் உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. புதியதாக அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகமும் பெண்களுக்கு இன்னைக்கு உண்டு. நல்ல நாள்.
Tulam ராசி என்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக உங்க வாழ்க்கையில் அமைகிறது. செல்வம் செல்வாக்கு பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், நினைத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். சவால் விட்டு வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. மிக நல்ல நாளா துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஒரு கல்யாண செய்தி தேடி வரும். குடும்பத்தில் உங்களுடைய பேரன் பேர்த்தி நல்லா இருப்பாங்க. குடும்பத்தில் நிம்மதி பெருகும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். Viruccikam ராசி என்பர்களே, அற்புதமான நாள். சந்திர பகவான் பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் இன்னைக்கு இருக்க போறார். சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அரசு வழி காரியங்கள் அனுகூலமா முடியும். ஆனா அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். சிலருக்கு இப்போ அரசு பதவி, அதிகார பதவி கிடைக்கக்கூடிய யோகம் Viruccikam ராசிக்காரர்களுக்கு இப்போ உண்டு. இந்த நாளில் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் உண்டு. நல்ல யோகா தியானம் செய்யணும். எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வெற்றி உண்டு. பெண்கள் தங்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கிடணும். Tanucu ராசி என்பர்களே, மாணவர்களுக்கு ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் தேடி வரக்கூடிய நல்ல காலம். படிப்புல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. ஒரு வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இந்த வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். நல்ல கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆகும். அதே போல திருமணத்திற்கு வரன் பார்க்குறீங்கன்னா நல்ல பொருத்தம் பார்க்கணும். பொருத்தம் பார்க்காம திருமணம் பண்ணக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் பார்க்கறதுல ஆரம்பிச்சு, கட்ட பொருத்தம் பார்க்கறதுல ஆரம்பிச்சு, தசாசந்தியை பார்க்கறது, நவாம்சத்தை பார்க்கறது, பாபசாம்சியம் பார்க்கறது, இப்படி எல்லாம் பார்த்து தான் திருமண பொருத்தம் பண்ணணும். அப்படித்தான் நான் திருமண பொருத்தம் பார்க்கிறேன், அப்படி பார்த்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்க இன்னைக்கு காலை பொழுதுல அமைதியா இருக்கணும், மாலை பொழுது மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு காலையில எட்டாம் இடத்துல சந்திரன் போறார். புதிய முயற்சியே நம்ம செய்ய வேண்டாம், அமைதியா இருப்போம். இல்லை சார் புதிய முயற்சி செய்ய வேண்டாம் நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொல்றாரே, நான் இன்னைக்கு சும்மா இருந்துடலாமான்னா அப்படி இல்லை. நீங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய முயற்சிகளை தொடரலாம், புதிய முயற்சிகளை இன்னைக்கு தொடங்க வேண்டாம் தான் சொல்றேன். அதே போல இன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. இன்னைக்கு கடன் வாங்கினால் கடன் பெருகும். வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வர வேண்டிய ஒரு நாள். வியாபாரத்திற்கு நல்ல முன்னேற்றம் தரும் தகவல்கள் வந்து சேரும்.
கும்பராசி என்பர்களே, அனுகூலமான நல்ல தகவல்கள் வரக்கூடிய நல்ல நாள். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவார்கள். வியாபாரம் உங்கள் வசப்படும். மீனராசி என்பர்களே, எடுக்கிற முயற்சியிலெல்லாம் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. கொஞ்சம் எதிரிகள் எண்ணிக்கை கூடுது. ஆஃபீஸில், வெளியிடத்துல, பிஸ்னஸில், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடுங்க. சொத்து வாங்கும் யோகம் உண்டு. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?